நாளைக்கு வந்து ஆடிப்பூரம் இல்லையா, புதன்கிழமை. அதனால வந்து நான் வந்து என்ன வாங்கியிருக்கேன்னா பேங்கிள்ஸ் வளையல் தான் வாங்கியிருக்கேன் சாமிக்கு வந்து. இதை வச்சு வந்து சாமிக்கு வந்து நிறையா பேர் வந்து வளகாப்புலாம் பண்ணுவாங்க இல்லையா. நம்ம வீட்டில் வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க, அதனால வளகாப்புலாம் எதுவும் கிடையாது. சாமிக்கு வந்து இதை வச்சு அர்ச்சனை தான் பண்ணுவேன். ஆனால் எங்களால் இப்போதைக்கு அர்ச்சனை கற்பூரம்லாம் ஏற்ற முடியாது, விளக்கு மட்டும் தான் ஏற்ற முடியும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அதனால வந்து நம்மளால எதுவும் பண்ண முடியாது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் நம்ம வந்து சாமிக்கு வந்து வச்சுட்டு வெறும் கற்பூரம் மட்டும் ஏற்றாம வெறும் விளக்கு மட்டும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் எந்த ஒரு இது பண்ணாலுமே கற்பூரம் ஏற்றாம விளக்கு மட்டும் ஏற்றி நம்மள வந்து சாமி கிட்ட வந்து அதான் எப்படி சொல்றது, நிம்மதி சந்தோஷம் இதெல்லாம் கொடுங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நாளாக சாமி கும்பிடாம இருந்தோமா. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதான் அவங்க இறந்துட்டு பிறகு சாமி கும்பிடாம இருந்தோம் இல்லையா. அப்போ வந்து வீட்டில் வந்து நிறைய சண்டை வந்துருந்துச்சு. நிறைய வந்து எப்படி சொல்றது, வீட்டில் ப்ராப்ளம்ஸ்லாம் நிறையா வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் சாமியை வந்து திருப்பி நாங்கள் வந்து ஏற்றி விளக்கேற்றும் போது அப்படியே நாங்கள் அப்படியே அப்படியே ஆப்போசிட்ல மாறிடுச்சு. எப்படி சொல்றது அப்படின்னா, பரவாயில்ல எங்கள் வீடு நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் இருக்கோம், நல்லா தான் இருக்கோம். அவரு நான் எங்கள் 2 பேருக்குள்ள சண்டை வர்றது கிடையாது மோஸ்ட்லி. ஏன்னா எனக்கு வந்து எங்கே எது நடந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. என் வீட்டுக்காருக்கும் எனக்கும் சண்டை வரக்கூடாது, அதுதான் எனக்கு மெயின் ரீசனே. நான் என்னை பார்த்து எங்கள் 2 பேரையும் பார்த்து குழந்தைங்க கஷ்டப்படும் இல்லையா. அதனால இது எதுக்கு நான் ஃபுல் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விளக்கு ஏற்றுற கற்பூரம் ஏற்றாம இருக்கிறதும் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதனால தான் நான் விளக்கு மட்டும்தான் ஏற்றுறேன். இது காரியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது முடிகிற வரைக்கும் நான் வந்து விளக்கு மட்டும்தான் ஏற்றுவேன். அது வரைக்கும் சாமிக்கு இது வரைக்கும் அபிஷேகம், அப்புறம் இந்த அர்ச்சனைலாம் பண்ணுவாங்க இல்லையா, அது நான் வந்து சாமிக்கு வந்து இந்த நெய் விளக்கு போட்டு, அப்புறம் வேற என்ன 108 போற்றிலாம் போடுவாங்க, குபேர பூஜை பண்ணுவேன், வரலட்சுமி பூஜையும் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் என்னால் பண்ண முடியாது. அந்த மாதிரி நிறைய பூஜை பண்ணுவேன். வாராகி அம்மனுக்கு சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவேன், அதெல்லாம் பண்ணுவேன். ஆனால் இந்த வருஷம் பண்ண முடியாது, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் வந்து நம்மளால பண்ணுறதை பண்ணலாம்ல. இப்போ வந்து ஒரு சில விஷயத்த நம்ம வந்து தவிர்க்க முடியாது. மற்றபடி நம்ம வந்து நம்ம பண்ணலாம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமிக்கு வாங்கினது வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சையும் ரெட் கலரும் வாங்கியிருக்கேன், மெரூன் கலரும் வாங்கியிருக்கேன். இது வந்து என்னோட கை சைஸ் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து நாமளே வந்து இந்த தீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இருக்கிறோம், யார்கிட்ட கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டாங்க. அதனால நான் வந்து எனக்கு மட்டும்தான் நான் வாங்கிக்கிட்டேன். போன வருஷம் யாருக்கோ கொடுத்தேன் அப்படின்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. ஆனால் சாமிக்கு வந்து வளகாப்புக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்கேன் இந்த வளையல் எல்லாமே.
இந்த வருஷம் வந்து எனக்கு தான் சாமி கிட்ட வடிச்சு விளக்கு ஏற்றிட்டு நான் போட்டுப்பேன். இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், ஒரு தாலி சரடு, அப்புறம் பூ மொத்தமாக வச்சு சாமிக்கு கற்பூரம், ஊதவத்தி, அது கற்பூரம் கற்பூரம் திருப்பி வருது. அதே கற்பூரம் கிடையாது, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, இந்த சாமி செட்டு அப்படியே வச்சு சாமிக்கு படைச்சிட்டு சாயங்காலமாக எடுத்து நான் போட்டுப்பேன். இல்லைன்னா மறுநாள் காலையில் எடுத்து நான் போட்டுப்பேன். அந்த மாதிரி என் சைஸ் பார்த்தா வாங்கிட்டு வந்தேன். கூடவே வந்து வீட்டுக்கு வந்து போட்டுக்கிறதுக்கோசம் வளையல் வாங்கினேன். இது வந்து இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது பார்க்கறதுக்கு வந்து வேப்பிலை மாதிரியே இருக்கு. அதனால இந்த கலர் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால 2 டசன் வேப்பிலை வாங்கிட்டு வந்துட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் வந்து ஆஷ் கலர், கிரே கலர். இந்த கிரே கலர் ட்ரெஸ் இருக்கு என்கிட்ட. அதனால அந்த 2 கலருக்கும் ஏற்ற மாதிரி 2 பேங்கிள்ஸ், ரெண்டு இந்த கைக்கு இந்த கை, இந்த கலர் கிடையாது, ஒரு ஆஷ் கலர் நீங்க பார்த்துருப்பீங்க, நான் போட்டிருக்கேன். அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இந்த கலர் நல்லா இருக்கு, சில்வர் கலர் மாதிரி இருக்கு. அதனால வேற ஒன்று வாங்கினேனே, மொத்தம் 6 கலர் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து மஞ்சள் கலரும் ரெட் கலரும் சேர்ந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த மாதிரியே இருக்கு. அதனால இதுவும் வந்து வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கோசம் வாங்கினது. ஓகே, சாமிக்கு அப்புறம் எனக்கு எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்தாச்சு. நாளைக்கு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு அதையும் எடுத்து நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் இந்த மாதிரி மறக்காம நாளைக்கு வளையல் வாங்கி வச்சு சாமிக்கு வந்து படைங்க. நாளைக்கு அப்படின்னா நாளைக்கு தான் வீடியோ அப்லோட் ஆகும். எப்படி இருந்தாலும் இந்த வீடியோ நீங்கள் இன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு தான் ஆடிப்பூரம். யார் யார் பண்ணலையோ மறக்காம ஆடிப்பூரத்துக்கு ஒரே ஒரு டசன் வளையல் வாங்கி வச்சு மஞ்சள் குங்குமம் பிஞ்சு பிஞ்சு போனால் ஒரு 20 ரூபா செலவாகும். இது வந்து 20 ரூபா, 50 ரூபாக்குள்ளதான் செலவாகும். வச்சு சாமிக்கு வந்து படைச்சிருங்க. படைச்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் ஒரு நிம்மதி கிடைக்கும் இல்லையா? எப்படி சொல்றது, இந்த எல்லா லேடிஸுமே என்ன எதிர்பார்ப்பாங்க, தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அது அம்மாவுக்கு நாம கொடுத்து அதை எடுத்து நம்ம வந்து பண்ணும்போது இன்னும் வந்து சந்தோஷமா இருக்கும்ல. அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு ஒரு வாட்டியும் வந்து எனக்கு வந்து அது ஒரு பிடிக்கும். அவங்க நம்மளுக்கு கோயிலுக்கு போனா கூட ஒரு பூ கொடுத்தாங்க அப்படின்னா அவ்வளோ சந்தோஷமா ஆகும். அந்த மாதிரி தான் நான் ஏதோ உளறேனா இல்லைன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு டசன் வளையல் வாங்கி வச்சு சாமிக்கு படைங்க. Okay friends, bye.